தைரியத்தை குலைத்து செயல்திறனை பாதித்து மனத்தில் கவலைகளை நிரப்பும் கடன் தொல்லைகளை போக்குபவராக அருள் பாலிக்கிறார் ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர். இந்த தலம் திருச்சேறை. கும்பகோணத்தில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருச்சேறை. அப்பர் பெருமானால் பாடப்பட்ட இந்த தலத்தில் சார பரமேஸ்வரர் என்றும் செந்நெறியப்பர் என்றும் பெயர் கொண்டிருக்கிறார் சிவபிரான். ஞானாம்பிகையாக அருள் பாலிக்கிறாள் அம்பிகை. கிழக்கு நோக்கியவராக தனி சன்னதி கொண்டுள்ள கடன் நிவர்த்தி ஈஸ்வர மூர்த்தியான ரிண விமோச்சன லிங்கேஸ்வரரை தரிசிக்கிறோம். ரிண விமோச்சன லிங்கேஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்கிறது.
11 திங்கட்கிழமை இத்திருக்கோயிலிலே அர்ச்சனை செய்து 11வது வாரத்திலே அபிஷேகம் செய்வித்து வழிபாட்டினை பக்தர்கள் நிறைவு செய்து கொள்கிறார்கள். 11 வாரம் என்று இல்லாமல் இந்த சிறப்பு அபிஷேகத்தை காண தொடர்ந்து வாரந்தோறும் வருகின்ற பக்தர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருக்கோயிலுடைய தனி சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்கின்ற காரணத்தினாலே சிறப்பு அபிஷேகம். வழக்கு விவகாரங்கள் எல்லாம் வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நாட்டு சர்க்கரையாலே சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகின்றது. மஞ்சள் பொடி அபிஷேகத்திலே எலும்பிச்சம்பழம் வைத்து அந்த அபிஷேகத்திலே பிரார்த்தனை செய்து மாலை அணிவித்து பக்தர்களுக்கு தந்தார். கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகின்றது. அதே போல தயிர் அபிஷேகத்திலே பிரார்த்தித்தால் புத்திர பாக்கியம் உண்டாகின்றது. இப்படியாக ஒவ்வொரு அபிஷேகத்திலையும் ஒரு பலனை ஏற்படுத்தி பக்தர்களுக்கு அருள் பிரசாதத்தை வணங்கி சிறப்பு அபிஷேகமாக இந்த திருக்கோயிலில் நடைபெற்று சிறப்பு தீபாரதனை காட்சியுடன் வசிஷ்ட மகரிஷியால் கூறப்பட்ட தாரித்ரிய தகன சிவசோஸ்திரம் என்ற அந்த சோஸ்திரத்தின் மூலமாக கூட்டு பிரார்த்தனை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. சக குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜய ஆரோக்கியாயுர்ய ஐஸ்வர்யானாம் சித்தியர்த்தானாம்.
சரி, கடன் வராமல் இருக்க என்ன வழி? கடமைகளில் பிழை செய்யாமல் கவனமாக முறையாக செயல்பட்டால் கடன்களே இருக்காது. ஏனென்றால் நம் பிறப்பிற்கு காரணமே கடன்கள்தான். நம்முடைய கடமைகளில் எதையெல்லாம் தவற விடுகிறோமோ அவையே அடுத்த பிறப்பிற்கு அடித்தளமாகின்றன. அதை நிறைவேற்றவே மீண்டும் பிறக்க நேர்கிறது. அந்த புரிதல் நமக்குள் நிரம்பட்டும். அந்த எண்ணத்துடன், இறைவா, என் கடமைகளை சரிவர நிறைவேற்ற உதவு. கவனக்குறைவால் கூட எந்த பிழையும் செய்யாதவனாக என்னை செயல்படவை, எனக்குள் இருந்து என்னை வழிநடத்து என்று பிரார்த்திப்போம். மகரிஷி வசிஷ்டர் அருளிய தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரம் என்ற துதியைச் சொல்லி பூக்களை சமர்ப்பிக்கிறார்கள் பெருமானுக்கு.
விஸ்வேஸ்வராய நரகார்ணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கற்பூரகாந்திதவலாய ஜடாதராய
இதோ அந்த மலர்களை பெருமான் மீது பொழிகிறார்கள். பக்தர்களின் பிரார்த்தனைகள் பெருமானை சென்றடைந்து விட்டன.
தாரித்ர்யதுக்கதகனாய நம சிவாய.
கடன் போக்கும் பெருமானை கண்குளிர தரிசிப்போம்.
தாரித்ரிய துக்கதகனாய.
மனமொன்ற துதிப்போம். நமக்கும் வெளிச்சம் வரும். கடன் நிவர்த்தி ஸ்தலம் அருள்மிகு ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ சார பரமேஸ்வரர் திருக்கோயில், கும்பகோணம் வட்டம், திருச்சேறை. திங்கட்கிழமையன்று அபிஷேக நேரம். முதல் அபிஷேகம் காலை 6:30க்கு, இரண்டாவது அபிஷேகம் காலை 11:30க்கு, மூன்றாவது அபிஷேகம் மாலை 4:30க்கு.